ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் அப்புறம் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். புதுசாக ஏதாவது காய்கறிலையோ இல்லை கிழங்கு அதுக்கப்புறம் இலையில எல்லாம் குழம்பு செய்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பீங்க. அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஹஸ்பண்ட் ஆக்சிடெண்ட் ஆன வீடியோவில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருமே தம்பியை கவனமாக பார்த்துக்கோங்க, தம்பியை கவனமாக பார்த்துக்கோங்கன்னு தான் நிறைய கமெண்ட் வந்திருந்தது. சில பேர் வந்து பரவாயில்ல கார்த்திகா, அவங்க க்யூர் ஆனதுக்கப்புறமே வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. என்னோடய ஹஸ்பண்டுக்காக ப்ரே பண்ணுறேன்னு சொன்னது, அதுக்கப்புறம் என்னை புரிஞ்சுக்கிட்டது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, சரி வாங்க இன்றைக்கி அந்த டிஃப்ரெண்ட்டான குழம்பு எந்த மாதிரி செய்கிறாங்க என்னங்கிறத பார்க்கலாம். இந்த ஒரு 2-3 நாளில் வீடு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. கொஞ்சம் வெளியே எப்படி இருக்குன்னு பாருங்கள். டைம் இப்போ 6:58 ஆகுது. சாப்பாடு செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து வெளியே தான் சமைக்கிறோம். நல்ல பெரிய பாத்திரத்தில். வீட்டில் நிறைய பேர் இருக்கோம்ல. அக்கா ஃபேமிலி வந்து இன்னும் ஊருக்கு கிளம்பல, இன்னும் ஒரு 2 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல போட்டிருந்த மண்ணெல்லாம் இங்கே பாருங்கள். இங்கே வந்து சமையல் ரூம் கட்ட போகிறாங்க. அப்பா ரெடி பண்ணிகிட்ருக்காரு. மேலே இப்போதைக்கு வந்து தார்பாய் போட்டு அதுக்கப்புறம் சைடில் இந்த க்ரீன் கலர் ஸ்க்ரீன் இருக்குங்கள்ல, அதை வச்சு தான் கட்ட போகிறாங்க. அதுக்குள்ளே வந்து மண் பூசிட்டு எப்போதும் போல் சாணி மொழுகிறது மாதிரி இருக்கும். இப்போதைக்கு இந்த மாதிரி தான். ஏன்னா வீட்டில் இப்போ ஆடு மாடு எதுவுமே இல்லைல்ல. மாடு வந்து இதுக்கப்புறம் தான் அந்த வயல் வேலை ஆரம்பிக்கும் போது வீட்டுக்கு கொண்டுட்டு வருவாங்க. அதையும் இங்கே எங்கேயாவது கட்டி வச்சுப்பாங்க, பிரச்சனை இல்லை. ஆடு இல்லாதனால இந்த இடத்துல இருந்த கூடாரத்தை பிரிச்சுட்டாங்க. இங்கே வைக்க போகிறாங்களாம். ஏன்னா வாசல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும்னு விரும்புகிறாங்க. வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. தார்பாய் வாங்கினதுக்கப்புறம் மேலே போட்டுட்டு ஸ்க்ரீன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அம்மா நான் அக்கா இருந்தால் செய்வாங்க, இல்லாட்டி நானும் அம்மாவும் சேர்ந்து தான் உள்ளே மண்ணெல்லாம் போட்டு பூசணும். வீட்டில் நல்ல வேலை இருக்குது இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு. நான் டிஃப்ரெண்ட்டாக ஒரு குழம்பு செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இந்த செடியை வச்சு தான் இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறோம். இது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, எத்தனை பேர் சாப்பிட்ருந்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. சான்ஸ் இருக்குமா என்னங்கிறது கூட எனக்கு டவுட்டு தான். இதில் வந்து இலைய சமைக்க போகிறாங்களா இல்லை தண்டை சமைக்க போகிறாங்களா எனக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கி காலையில் அக்கா சொன்னது, இந்த செடியை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இதை வச்சு தான் இன்றைக்கி சமைக்க போகிறோன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி அக்காவும் சாப்பிட்ருக்காங்களாமா. ஆனால் என்னோடய மாமியார் சாப்பிட்டதே இல்லைன்னு சொன்னாங்க. அதுதான் ஒரு பெரிய அதிசயமே எனக்கு. ஏன்னா அவங்களோட பொண்ணு தான் அக்கா இல்லைங்களா. அப்போது அம்மா சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கலாம், அவங்களே சாப்பிடல. அக்கா வந்து மாமியார் வீட்டில் தான் சமைச்சாங்களாமா. அந்த செடி இனிமேல் தான் கட் பண்ணுவாங்க. அது கூட இந்த பெரிய நத்தை இருக்குங்கள்ல, அதுதான் வச்சு சமைக்க போகிறோம். இந்த நத்தை வந்து வயல்ல இருந்து எடுக்கும் போதே மூடி தான் இருக்கும். நல்லா பெருசு பெருசாக இருக்கும். எத்தனை வருஷம் வேணாலும் வச்சு சாப்பிடலாம், கெட்டே போகாது தெரியுங்களா.
அப்பா கட் பண்ண போகிறாரு பாருங்கள். கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் கேட்டேன், இலை சேர்ப்பீங்களா இல்லையான்னு. இலையெல்லாம் சேர்க்க மாட்டாங்களாம், தண்டு தான் சமைப்பாங்களாம். அக்கா வீட்டில் ஒரே ஒரு நாள் சமைச்சு சாப்பிட்ருக்காங்களாம். அதுவும் நல்ல பெரிய வாழைத்தண்டெல்லாம் எப்படி பெருசாக இருக்கும் அந்த அளவுக்கு இருந்த ஒரு செடி அவங்க மாமனார் கொண்டுட்டு வந்தாங்களாம். அதை சாப்பிட்டேன்னு சொன்னாங்க.
அப்பா கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து இந்த தண்டு ரெண்டு மட்டும்தான் மிக்ஸ் பண்ண போகிறாங்க. இதில் பாருங்கள் எப்படி முள்ளு முள்ளாக இருக்குன்னு. முள்ளு முள்ளாக இருக்குது. இந்த தோலெல்லாம் சீச்சிட்டு கட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து இலையும் ஒரு வேளை மிக்ஸ் பண்ணுவாங்களோன்னு தான் உங்கள்கிட்ட வீடியோவில் சொன்னேன். ஆனால் இந்த இலை தான் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல அடையாளம் தெரியணும்ல, அதனால் காமிச்சேன். இன்றைக்கி இதை வச்சு தான் சமைக்க போகிறாங்க. சரி வாங்க எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
முன்னாடி நான் சொன்ன மாதிரி மேலாக இருக்கிற தோல் வந்து முள்ளு முள்ளாக இருக்குது. தோலெல்லாம் உரிச்சிட்டு தான் கட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நார் மாதிரி வருதுங்க அந்த மேலே இருக்கிற முள் தோல் மட்டும். அம்மா உரிக்கிற இடத்த விட நான் உங்களுக்கு காமிக்கிற இடத்த பார்த்தேன்னா தெரியும் தோல் இருக்கிற இடம் எப்படி இருக்குது, தோல் இல்லாமல் இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னு. அது நார் மாதிரி கீழே போடுறாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு. உரித்து முடிக்கட்டும், அதுக்கப்புறம் எப்படி கட் பண்ணுவாங்க, இது என்ன டேஸ்ட்டு இருக்குன்னு குழம்பு செஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். அம்மா இப்போ கட் பண்ண போகிறாங்க. முதல்ல ரவுண்ட் ரவுண்டு பீஸாக கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அப்பா பார்த்துட்டு நடுவில் ஒரு டைம் கட் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸாக பண்ண சொன்னாங்க. எப்போதுமே புதுசாக ஏதாவது சாப்பிட்டா உருளைக்கிழங்கு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. கையெல்லாம் அரிக்குமா கட் பண்ணும்போது சொன்னாங்க. பார்க்கலாம். இப்போ எல்லாமே கட் பண்ணி முடிச்சுட்டாங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கணுமா, அதனால் தண்ணி காய வச்சுட்டு இப்போ வேக வைக்க போகிறோம். இந்த குழம்பு கூட அந்த பெரிய நத்தை சேர்க்குறதோட மாங்காய் வத்தலும் சேர்த்து சமைக்கணும்னு சொல்கிறாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. அதுவும் நான் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ரிசல்ட்டு சொல்லணும் பாருங்கள், அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டம். எப்படின்னே டேஸ்ட்டு கண்டுபிடிக்க முடியாது. இதை எனக்கு சொல்லவே வேணாம். பாருங்களேன், ஒரு உருளைக்கிழங்கு மாதிரி இல்லை, அந்த வாழைத்தண்டு எப்படி கட் பண்ணால் இருக்குமோ அந்த மாதிரி பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா? பார்க்கலாம். உப்பு சேர்க்குறாங்க. சரி, இப்போ ரெடியானதுக்கப்புறம் எப்படி குழம்பு செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த குழம்பு அக்கா தான் செய்ய போகிறாங்க. ஏன்னா மாமியாரும் சாப்பிட்டதே இல்லை, எனக்கு செய்ய தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க.
வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் அது கூழு மாதிரி மில்ட் ஆயிடுச்சு. அதை விட அக்கா கரண்டியை வச்சு ஆல்ரெடி மில்ட் ஆனதையே உடச்சி விட்டுருக்காங்க. அது நல்லா தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. குழம்பு செய்யும்போது காமிக்கிறேன். அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் தவாவை ஹீட் பண்ணி நம்ம உடச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த பெரிய நத்தை, அதையெல்லாம் சேர்த்துருக்காங்க. அது கூட கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி சேர்த்து ஃப்ரை பண்ண போகிறாங்க. எப்போதுமே நம்ம நத்தையை தனியாக சேர்த்தோம் அப்படின்னாவே வெள்ளை வெள்ளையாக முறை கூட்டியிருக்கும், உங்களுக்கு பார்த்துருந்துருப்பீங்க. அது வந்து பயங்கரமாக ஸ்மெல்லு வருமா. அந்த தண்ணி நல்லா வத்துனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குழம்புல சேர்ப்பாங்க. நான் ஏதாவது நத்தை குழம்பு செய்கிறேன் அப்படின்னா வடைச்சட்டிலே ஃப்ரை பண்ணுவேன். அக்கா செய்கிறனால தவாவில் ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்போதும் போல் கடுகு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. இப்போ தான் குழம்பு ரெடி பண்ண போகிறாங்க. நானும் உங்கள் கூட சேர்ந்து ரொம்ப ஆர்வமாக தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துருக்காங்க. வெங்காயம் நல்லா ரெடியானதுக்கப்புறம் எப்போதும் போல் இஞ்சி, வரமிளகாய், வெங்காயம், கொஞ்சம் கடுகு, சீரகம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் எப்போதுமே மசாலா அரைப்போம். அந்த மசாலா சேர்த்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா அரைச்சதை கழுவிட்டு அந்த தண்ணியை சேர்ப்பாங்க. நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது வேறு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நான் தான் ஓடி போய் எடுத்துகிட்டு வருவேன். அந்த டைமில் மஞ்சள் பொடி சேர்த்துட்டாங்க. மசாலாவோட தண்ணி சேர்த்து கொதிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற கலர் இப்போ பார்க்குற கலர் உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கொஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பெரிய நத்தை, அதை சேர்த்துருக்காங்க. நத்தையெல்லாம் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் மாங்காய் வத்தல் சேர்த்துருக்காங்க. இந்த குழம்பு செய்யும்போது வீட்டில் 9 பேர் இருந்தோம். 11 மாங்காய் வத்தல் சேர்த்தாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொன்றா எக்ஸ்ட்ரா ஒரு வேளை விருப்பப்பட்டால் ஒரு 1 2 இருக்கட்டும், அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப புளிக்கும்னு சொல்லிட்டு 11 சேர்த்துருக்காங்க. மாங்காய் வத்தல் சேர்த்து எப்போதுமே குழம்பு செஞ்சோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் ஊற வச்சுருவோம். என்னதான் ஊற வச்சாலும் மாங்காய் வத்தல் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் தனியாக வேக விடல அப்படின்னா அது அப்படியே ஹார்டாக தான் இருக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம வேக வச்சுருந்த தண்டு ஆல்ரெடி மெல்ட்டாக இருந்தது. அக்கா உடச்சி விட்ருக்காங்கன்னு சொன்னேன்ல, பார்த்துங்களா எப்படி தண்ணி மாதிரி இருக்குன்னு. இதை நம்ம சேர்த்துக்கலாம். வேக வச்சுருக்க அந்த தண்டு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு மறுபடியும் தண்ணி சேர்க்குறாங்க. ஏன்னா நல்லா கொதிக்க விடணும்னு சொல்லி சொன்னாங்க அப்பா. இப்போ இந்த குழம்பு நல்லா கொஞ்சம் வரட்டும். ரெடி ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்போதுமே இன்ட்ரோலேயே நான் அந்த டிஃப்ரெண்ட்டான செடி ஏதாவது சமைச்சேன் அப்படின்னா பேர் சொல்லிடுவேன். அந்த செடியோட பேர் வந்து உலோ. தமிழ்நாட்டிலையும் யாராவது பார்த்துருக்கீங்க அப்படின்னா தமிழ் பேர் என்னன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
டைம் இப்போது 8:46 ஆகுது. இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாகவே சாப்பிட்றோம். இது ஒரே ஒரு குழம்பு தான் வச்சோமா, அதனால் வேலை சீக்கிரமாக முடிஞ்சது. நான் இப்போ தான் காலையில் சாப்பிட போகிறேன். சரி வாங்க, நான் என்ன சாப்பிட்றேன்னு பாருங்கள். மார்னிங் சாப்பாடு சாதம், இது உலோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த தண்டு மிக்ஸ் பண்ணோம் தெரியுங்களா, அதோட பேர். அந்த குழம்பு டேஸ்ட் பண்ணி உங்ககிட்ட சொல்லணும்ல, அதனால். இது வந்து நேற்று ஈவினிங் வச்ச சாம்பார், அப்புறம் மாங்காய். இதுதான் மார்னிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். ஓகே, நான் இந்த குழம்ப டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். லைட்டாக புளிப்பாக இருக்குது. சின்ன வெங்காயம்லாம் குழம்புல சேர்த்து வெந்ததுக்கப்புறம் கடித்து சாப்பிட்டோம் அப்படின்னா எப்படி ஃபீல் வரும், அதே மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் கொஞ்சம் புளிப்பாக இருக்குது குழம்பு. அது மாங்காய் வத்தல் சேர்த்தனால கூட இருக்கலாம். டிஃப்ரெண்ட் என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. நார்மலாக இருக்குது, பட் நல்லா தான் இருக்குது, சாப்பிடுவேன். நான் வந்து எனக்கு பிடிக்காதோ குழம்பு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கொஞ்சம் கம்மியாக கொண்டுட்டு வந்திருந்தேன். ஆனால் சாப்பிடலாம், பிடிச்சிருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட்டாக நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் போன வாரம் அக்கா சனிக்கிழமை வந்தாங்க வீட்டுக்கு. இன்றைக்கி காலையில் ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
ஐ சாச்சிக்கு கொண்டை மாக்கு.
வீட்டில் நிறைய வேலை இருந்தது. அதை விட அதே டைமில் ஹஸ்பண்டையும் பார்த்துக்கணும். இங்கே இருக்கிற வெயிலில் உங்களுக்கு தெரியுதா என்னென்னு எனக்கு சரியாக தெரியல. நெத்தி எல்லாம் பயங்கரமாக வேர்க்குரு வந்திருக்கு. ரொம்ப வெயிலாக இருக்கும். ஜூன் ஜூலையில் வந்து எப்போதுமே ஒடிசாவில் நல்ல மழை பெய்யும், வெயிலே பார்க்க முடியாது. ஆனால் இந்த வருஷம் இங்கே ரொம்ப வெயிலுங்க. எப்போ பார்த்தாலும் வெயில் ஓவராக இருக்குது ஓவராக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்களேன்னு கூட நினைக்கலாம். ஆனால் போன வருஷம்லாம் இந்த டைமில் நாங்கள் சுத்தமாக வெயிலே பார்க்காம ஒரு 2 மாதத்துக்கு தொடர்ந்து மழையாக இருந்திருக்கும். ஆனால் நேற்று இங்கே மழை பெஞ்சது. பார்க்கலாம் வாங்க. வெளியே இங்கே சமையல் ரூம் கட்டுறதுக்கு மணல்லாம் போட்டு சரி பண்ணோம். நேற்று மழை பெஞ்சது. இங்கே பாருங்கள், சகதியாக இருக்குது. அங்கெல்லாம் கால் வச்சோம் அப்படின்னா கீழே போயிடுவோம், அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் என்ன வேலை நடந்தது அப்படின்னு, நேற்றுலேருந்தே இங்கே நெல் காய வச்சுருந்தோம். சாணி பூசின இடம்தான். ஆனால் மழை பெஞ்சனால இப்படி இருக்குது.
இங்கே வந்து நெல்லை விற்கிறது முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, வைக்கோலில் வச்சிருச்சோம். 2 நாளைக்கு ஒரு டைம் மழை வரும். அப்போ வந்து வைக்கோலெல்லாம் ஈரமாயிருதுன்னு சொல்லிட்டு நான், அக்கா, அம்மா எல்லாரும் இந்த மாதிரி டெய்லியும் போய் கொண்டுட்டு வந்தோம். இந்த இலையெல்லாம் இலுப்பை மரத்தோட இலை. அதுக்கப்புறம் பாதி அங்கே காட்டில் இருந்து கொண்டுட்டு வர்றது, நாங்கள் தீயரிப்போம்ல தைல மரம், அங்கேருந்து கொண்டுட்டு வந்த இலை. இந்த மாதிரி நிறைய வேலை இருந்ததுங்க. இன்னையோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நெல் காய வச்சிட்ருக்காங்க. எப்போதும் போல் காலையில் சமைப்போம், சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு நெல்லை கொண்டுட்டு போய் அங்கே ஒரு கிணறு ஒன்று இருக்குங்கல்ல, அங்கே போய் காய வைப்போம். அதுக்கப்புறம் ரொம்ப வெயிலாக இருக்கும், வெயிலுக்கு பக்கத்தில் தானே உட்காந்துருப்போம், இருந்தாலும் வெக்கையாக இருக்கும். அங்கேருந்து நெல்லெல்லாம் காய வச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் தூங்கணும்னு தான் தோணும். அதுக்கிடையில் ஹஸ்பண்டை சரியாக கவனிச்சுக்கிறது இந்த மாதிரியே போயிருச்சு டே. அதனால தான் என்னால் சரியாக வீடியோ போட முடியல. இப்போ என்னோடய ஹஸ்பண்டுக்கு அந்த காயமெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. உள்ளே இருக்கிற தோல் வந்து முன்னே இருந்ததை விட ஒரு 2 நாளைக்கு முன்னாடியுமே கூட அந்த காயத்துல எல்லாம் அப்படியே வெள்ளை வெள்ளையாக சீல் வர ஆரம்பிச்சது. தேங்காய் எண்ணெய், அது கூட அவங்க கொடுத்த ஆயின்மெண்ட், இந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணி ஓரளவுக்கு சரி பண்ணியாச்சு. இப்போ முடிஞ்ச அளவு ஷர்ட்டெல்லாம் போடுறாங்க. நேற்று கூட மார்க்கெட் போயிருந்தாங்க, சொன்னாங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க அதிகமாக மார்க்கெட்லாம் சுற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து ஈவினிங் டைமில். கிட்டத்தட்ட ஒரு 10-12 நாள் மாதிரி வீட்டிலே இருந்துட்டார். நேற்று தான் ஷர்ட்லாம் யூஸ் பண்ணிவிட்டு மார்க்கெட் போனாங்க. இப்போ நார்மலாக இருக்காங்க. ஃபேன் சரி பண்ண கொடுத்துருந்தோம், அது இப்போ வாங்க போயிருக்காங்க, வீட்டில் இல்லை. நெக்ஸ்ட்டு வீடியோவில் அவங்களுக்கு எப்படி இருக்குது என்னன்னு பார்க்கலாம். ஆனால் முன்னையாவது வெள்ளை கலரில் பார்த்துருப்பீங்க, இப்போ கொஞ்சம் கருப்பாக இருக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். நேற்று காலையில், நேற்று யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க இவ்வளோ பெருசாக மழை பெய்யும்னு சொல்லிட்டு. அவ்வளோ அதிகமாக வெயில் போட்டுதுங்க. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் நான் பூஜை பண்ணேன். அதனால தான் இப்படி சந்தனம் குங்குமமாக இருக்கேன். புதுசாக ஒரு பாட்டி சொன்னாங்க, எனக்கு வந்து 5 நாளில் முடிஞ்சிரும், ஆனால் 7வது நாள் தான் பூஜை பண்ணணுமா அப்படியும் சொன்னாங்க. அதனால் இன்றைக்கி டேட் 7. நேற்றே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி பூஜை பண்ணேன். ரெகுலராக இனிமேல் பூஜையும் பண்ணுவேன். வீடியோ போடுறதுக்குமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe guys. Thank you, bye.